Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் இப்போ கத்திரிக்காய் காய்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், பெருசாக கிடக்குது. பறிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஒன்று தான் பறிச்சிருக்கேன், மற்றதெல்லாம் உங்ககிட்ட காமிக்க தான் போகிறேன். பச்சை குண்டு கத்திரிக்காய் வந்திருக்குதான். அடுத்து அச்சோ பார்த்தனே, முள்ளு கத்திரிக்காய் காமிக்கவா? இந்த பாருங்கள். ஆஹா, இவங்களும் பச்சை தான். முள்ளு கத்திரியிலேயே பச்சை கலரில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து லைட்டாக ப்ளூ கலந்த மாதிரி இருக்காங்க. பெயர்லாம் தெரில, ஆனால் முள்ளு கத்திரி தான். முள்ளு குத்துது. அதுக்கப்புறம் வேறு நிறைய ஒரு செடியில் கிடந்தாங்களே, பார்க்க தேடிட்டு காமிக்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி நிறைய இந்த இதில் ஏகப்பட்ட குட்டி குட்டி காய்கள் கிடக்காங்க. பரவாயில்ல, கத்திரிக்காய் இனி வந்து சமையலுக்கு ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்து.